அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனாலே மாலை நாலரை டு ஆறு ராகு காலம். அந்த நேரத்தில் போய் சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு. அந்த நேரத்தில் போய் வராகி அம்மன் வழிபாடு பண்ணுங்க, துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்க, கால பைரவர் வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் துன்பங்கள் பறந்தோடியே தீரும். அதான் விஷயமே. துன்பங்கள் பறந்தோடுவதற்கு இதுதான். ஸோ அதனால் துன்பங்கள் மீண்டும் மீண்டும் வராமல் இருப்பதற்கு எம்பெருமான் கருணையினால் இந்த ஞாயிற்றுக்கிழமைகளை பயன்படுத்தி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் ஒரு பூசணிக்காய் வாங்கி இரண்டாக வெட்டி அதில் இரண்டிலும் தீபம் போட்டுவாங்க. கடன் தொல்லை அதிகமாக இருப்பவர்கள் பைரவருக்கு போய் ஒரு தேங்காயை உடைத்து அதில் அடிமுடியில் இழுப்பெண்ணெய் ஊற்றி அதில் வந்து வெள்ளை திரி போட்டு, இழுப்பெண்ணைக்கு சிவப்பு திரி தான் சொல்லுவோம், ஆனால் தேங்காய்க்கு மட்டும் நீங்கள் வெள்ளை திரி போட்டு சாயம் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய ஓரையில் சூரியனை வணங்குவது. ஐந்து சூரிய ஓரையில் சூரியனை வணங்கினால் அரசாங்க வேலைகள் தாமதமாகலாம் நல்லபடியாக நடக்கும். நான் வந்து பட்டாவுக்காக அலைகிறேன், சிட்டாவுக்காக அலைகிறேன், கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டுக்காக அலைகிறேன், கவர்மெண்ட் வேலைக்காக அலைகிறேன், அந்த மாதிரி இருந்தால் ஐந்து சூரிய ஓரையிலே சூரிய பகவானுக்கு வெண்தாமரை மலர் சாற்றி சூரியனுக்கு நல்லபடியாக இரண்டு விளக்கு நெய் தீபம் போட்டு தாமரை தண்டு தெரியும் வெள்ளை த வெள்ளை திரியும் சேர்த்து போட்டு ஐந்து நாள் ஐந்து ஞாயிற்றுக்கிழமை போய் சாயம் விட்டீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை ஆறு மூணு வரைக்கும் பௌர்ணமி, அதன் பின்பு தேய்பிறை பிரதமை, இரவு ஒன்பது ஒன்று வரைக்கும் சித்திரை, அதன் பின்பு சுவாதி, இரவு எட்டு நாற்பது வரைக்கும் ஹர்சனம் naamayogam, அதன் பின்பு வஜ்ரம் naamayogam. ஹர்சனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். மாலை ஆறு மூணு வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு இரவு ஏழு மணி ஏழு நிமிடம் வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌளவ கரணம் சனி பகவான். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய பிறந்தநாள். பட்டுக்கோட்டை கல்யாணம் பட்டுக்கோட்டையார் பாட்டெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடடா, நீங்கள் கண்ணதாசனுக்கு நிகராக பாட்டு எழுதிய நபர்களில் மிக முக்கியமானவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். அவரை நம்மளால் மறக்கவே முடியாது. அருமையான மனிதர். அவரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்யுங்க. நீங்கள் ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்ய வேணாம். சின்ன சின்ன விஷயங்களே உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். அதனால் சின்ன சின்ன விஷயங்களை கையில் எடுங்க, வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும்.
பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை.
காலையில் பதினோரு மணிக்கு கோயம்புத்தூர் ஏர்போர்ட் வர இருக்கிறோம். எல்லாரும் வாருங்கள், நாம் ஒன்றாக சந்திப்போம். உங்கள் அனைவரையும் காண ஆவலோடு காத்திருக்கிறேன். அதே போல் சாய்பாபா கோயிலுக்கு இது மதியானம் அன்னதானத்தம்னு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. முத்திரத்தனத்துக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சாய்பாபா கோயிலில் ஒன்றாக சந்திப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
வாங்க நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.